Ask Information நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, siddha physician. முகத்தில் நிறைய பேருக்கு இந்த முகப்பரு இருக்குன்னு சொல்லுவாங்க. முகத்தில் ஒரு சைடில் மட்டும் அதிகமாக ரெட் கலரில் சின்ன சின்னதாக டாட்ஸ் இருக்கும். அதே மாதிரி இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா ஆக்னி வெல்காரிஸ் அப்படின்னு சொல்லுவோம். பெரிய பெரிய கட்டிகள் மாதிரி முகத்தில் இருக்கும். கண்ணப்பகுதியில், நெற்றியில், மூக்கு மேலே. ஒரு சிலருக்கு என்ன ஆகும்னா இது வந்து பின்னாடி கழுத்து, ஷோல்டர், முதுகு முழுவதுமே நமக்கு வந்து முகப்பருக்கள் வர மாதிரி இருக்கும். இந்த ஆர்ம்ஸில் வந்து ஸோ கைகளுக்கு மேல் பகுதியிலையும் நமக்கு வர மாதிரி இருக்கும். இப்போ இந்த தொந்தரவுகள் இருக்கும் பொழுது நமக்கு எப்படி இந்த ஆக்னிஸ் வருது, வருவதற்கான காரணங்கள், இது எப்படி ரொம்ப எளிய முறையில் நம்ம சரி பண்ணலாம். ஏன்னா நிறைய பேர் இதுக்கான லேசர் ட்ரீட்மெண்ட் வரைக்கும் போயிட்டு முகம் திரும்பவும் எனக்கு வந்து ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் நார்மலாக இருந்துச்சுங்க, திரும்பவும் வருது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி நமக்கு முகத்தில் இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகளை எப்படி சரி செய்யலாம், பொலிவான ஒரு முகம், சருமம் நமக்கு கிடைக்கணும்னா சில வழிமுறைகளை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போது இந்த முகத்தில் இந்த முகப்பரு வருவதற்கு காரணங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா முக்கியமாக இந்த ஹார்மோன்ஸ், அந்த ஏஜுக்கு ஏற்ற மாதிரியான சில மாற்றங்கள் நமக்கு தெரியும் பொழுது இது இருக்கும். ஸோ டீனேஜில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு நிறையவே இருக்கும். முக்கியமாக இந்த ப்ரெக்னென்சி டைம்லேயும் ஒரு சில பெண்களுக்கு இருக்கும். வாட்ஸ், அதாவது ப்ரெக்னென்சி டைமில் பார்த்தோம்னா முகத்தில் நிறைய இந்த மாதிரி ஆக்னிஸ் வர்றதோ, வாட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மருக்கள் உருவாகிறதோ நம்ம வந்து பார்ப்போம். அதே மாதிரி பார்த்தோம்னா அடிக்கடி இன்ஃபெக்ஷன் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப டஸ்ட்டில் வந்து நம்ம எக்ஸ்போஸ் ஆகிறோம். ஸோ அதிகமான டஸ்ட்டு வந்து நம்ம முகத்தில் படியும் பொழுது நம்ம முகத்தில் வந்து சின்ன சின்னதாக கட்டிகள் ஏற்படுறதை நம்ம பார்க்குறோம். இதுவுமே ஒரு ரீசன்னு சொல்லலாம். அதற்கு அடுத்தது முக்கியமாக பார்த்தோம்னா நம்ம சாப்பிடக்கூடிய உணவுல வந்து அதிகமான எண்ணெய் பொருட்கள், ஸோ எண்ணெய் சார்ந்த உணவுகள் வந்து நம்ம நிறைய சாப்பிட்டோம்னாலும் முகத்தில் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட்டிகள் வர்றதோ இல்லை முகப்பருக்கள் வர்றதோ நம்ம பார்க்குறோம். தலையில் டேண்ட்ரஃப் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். டேண்ட்ரஃப் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நிச்சயமாக இது வரும். டேண்ட்ரஃப் இருந்தாலும் நம்ம உடலில் வேறு ஏதாவது பூஞ்சை தொற்றுகள் இருந்தாலும் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து நமக்கு ஏற்படுதுன்னு சொல்லலாம். அடுத்து முக்கியமாக பார்த்தோம்னா ஒரு சிலருக்கு நேச்சுரலாகவே ஆயிலி ஸ்கின் இருக்கும். ஸோ ரொம்ப எண்ணெய் வடிகிற முகம் இருக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருந்தாலும் நமக்கு முகத்தில் நிறைய பிரச்சனைகள் வந்து ஏற்படுது. ஸோ தொடர்ந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும்போது இந்த முகத்தில் இருக்கக்கூடிய ஆக்னேஸ், பிம்பிள்ஸ் இது எல்லாமே சரி செய்யறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், சில வகையான வழிமுறைகள் இருக்குது. ரொம்ப எக்ஸ்பென்சிவான ட்ரீட்மெண்ட்ஸ் எடுக்கிறோம், இல்லை ஃபேஷியல் பண்ணுறோம், என்னென்னமோ பண்ணிட்டோம். ஆனால் நேச்சுரலாக நம்ம இந்த வழிமுறைகளை ஃபாலோ பண்ணணும். வழிமுறைகள் அப்படின்னு சொல்லும்போது முகத்தில் இருக்கக்கூடிய இந்த பிம்பிள்ஸ் குறையறதுக்கு நம்ம உணவு முறைகள் ரொம்ப ரொம்ப அவசியம். ஒரு சிலருக்கு அதிகமான உஷ்ணம் இருக்கும். ஸோ பெண்களுக்குனே எடுத்துக்கிட்டோம்னா பெரும்பாலும் நிறைய பெண்களுக்கு உடல் உஷ்ணம் தான் அதிகமாக இருக்குது. இந்த உடல் உஷ்ணம் வந்து நமக்கு குறையணும்னா அதற்கேற்ற சிகிச்சை முறைகளை நம்ம எடுத்துக்கணும். சிகிச்சை முறைகள்னு சொல்லும்பொழுது அந்த உணவு முறைகளில் நம்ம செய்ய வேண்டிய சின்ன சின்ன மாற்றங்கள். முதல்ல அதிகமான ஆயிலி டயட் எடுக்கிறோம்னா அதை குறைக்கணும். நேரம் தவறி சாப்பிடக்கூடிய ஹேபிட்ஸ் நிறைய பேருக்கு இருக்கும். காலையில் லேட்டாக எழுந்திரிக்கிறது, காலை உணவே ஒரு பதினோரு பன்னெண்டு மணிக்கு சாப்பிடுவாங்க. இரவு வந்து நேரம் கடந்து தூங்குறது, இரவு உணவே வந்து ரொம்ப லேட்டாக சாப்பிட்றது, இந்த மாதிரியான பழக்கங்கள் நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ இரவு நேரத்தில் உறக்கம் இருந்தால் மட்டும்தான் நம்மளுடைய லிவர் கரெக்டாக வந்து அதோட ஃபங்க்ஷனை செய்யும். லிவரில் ஏதாவது பாதிப்புகள் இருந்துச்சுன்னா முகத்தில் இந்த மாதிரி பிம்பிள்ஸ் வரதை நம்ம பார்க்குறோம். நிறைய பேருக்கு வந்து இந்த ஸ்டடீஸ் வந்து இந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஏஜில் வந்து முகத்தில் இந்த மாதிரி பிம்பிள்ஸ் நிறைய பேருக்கு வரும். இது வந்து ஆண்களையும் இது வந்து அதிகமாக தான் பாதிக்குதுன்னு சொல்லலாம். இந்த முகப்பருவினால பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆண்களும் ரொம்ப அதிகம். அப்போது ஆண்கள் பெண்கள் இருவருக்குமே வரக்கூடிய இந்த அதிகமான முகப்பரு பிரச்சனையை நம்ம தீர்க்கிறதுக்கு இந்த மாதிரியான வழிமுறைகளை ஃபாலோ பண்ணிக்கணும். ஸோ அது இப்போ ரொம்ப லேட் நைட்டில் தூங்குறது இது எல்லாமே நம்ம தடுத்துக்கணும். அதுக்கப்புறம் ஹேர் வாஷ், தலை வந்து தலை முடிய வாரத்துக்கு குறைந்தபட்சம் மூன்று நாளாவது நம்ம ஹேர் வாஷ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் பேசிக்காக அதிகமான கெமிக்கல்ஸ் இருக்கக்கூடிய இல்லை டேண்ட்ரஃப் இருக்கா அதுக்குன்னு ஸ்பெஷலாக இருக்கக்கூடிய ஷாம்பூஸ் நான் வந்து யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு பண்ணோம்னா அதனோட அந்த கெமிக்கல்ஸ் வந்து நம்மளுடைய ஹேர் ரூட்டை வந்து ரொம்பவே அஃபெக்ட் பண்ணுதுன்னு சொல்லலாம். அதனால் அதை தவிர்த்துட்டு இயற்கையான முறையில் இருக்கக்கூடிய அந்த ஷாம்பூஸை வந்து நம்ம யூஸ் பண்ணோம்னா நம்ம முகத்தில் இந்த க கரும்புள்ளிகளோ இல்லை முகப்பருக்களோ வராமல் நம்ம தடுத்துக்க முடியும். உணவு முறையில் பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு தயிர் ரொம்ப முக்கியம். கர்ட், தயிராக இருக்கட்டும் இல்லை மோராக இருக்கட்டும், இதில் இருக்கக்கூடிய ப்ரோபயோட்டிக்ஸ் என்னென்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய அதிகப்படியான உஷ்ணத்தை குறைத்து சருமத்திற்கு வந்து ஒரு பொலிவான தோற்றத்தை தருதுன்னு சொல்லலாம். தினமுமே கொஞ்சம் வந்து தயிர் ஒரு கப்பில் வந்து நாட்டு சர்க்கரை கொஞ்சம் போட்டு சாப்பிட்டோம்னா நம்ம உடலில் வந்து இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் எல்லாமே ரிமூவ் ஆகி கட் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இப்போ கட் கட் ஹெல்த் நல்லா இருந்துச்சுன்னா உடல் முழுவதுமே இருக்கக்கூடிய முக்கியமாக சருமத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து நமக்கு குணமாகுது. அடுத்து முக்கியமாக பார்த்தோம்னா அருகம்புல் சாறு நம்ம பயன்படுத்தலாம். அருகம்புல் ஜூஸ் எடுத்து முகத்தில் நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். இல்லைன்னா தினமும் காலையில் ஒரு ஐம்பது எம்எல் அருகம்புல் ஜூஸில் ஒரு நூறு எம்எல் தண்ணீர் கலந்து அதை அப்படியே டைரெக்டாக குடிச்சிட்டு வரலாம். ஸோ இந்த மாதிரி செய்யும்பொழுது இது வந்து பெஸ்ட் பிளட் பியூரிஃபையர் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இதை நம்ம பயன்படுத்தும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உடலில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் வெளியேறி இந்த முகப்பருக்கள் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். அடுத்து முக்கியமாக பார்த்தோம்னா மிளகு நமக்கு பயன்படும். ரொம்ப காலமாக இருக்கக்கூடிய பெருசு பெருசாக இருக்கக்கூடிய அந்த பிம்பிள்ஸ் வந்து நமக்கு சரியாகணும்னா மிளகு நமக்கு பயன்படுது.
மிளகு என்ன பண்ணலான்னா, நல்லா தேங்காய் எண்ணெயில் நல்லா சூடாக இருக்கும்போது மிளகு வந்து அதில் போட்டுடணும். ஒரு நூறு எம்எல் தேங்காய் எண்ணெய் இருந்ததுன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகு அதில் போட்டுட்டோம்னா இது நல்லா அந்த சூட்டில் வந்து காஞ்சி மேலே மிதக்க ஆரம்பிக்கும். அந்த டைமில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இந்த எண்ணெயை நம்ம வந்து எங்கெல்லாம் நமக்கு வந்து பிம்பிள்ஸ் ரொம்ப பெருசு பெருசாக இருக்கோ அந்த இடத்துல நம்ம தினமும் தடவிக்கிட்டே வரணும். நம்ம மிளகுல இருக்கக்கூடிய காரத்தன்மை மைல்டாக தான் இந்த எண்ணெயில் இருக்கும். பட் அது நம்ம அப்ளை பண்ண அப்ளை பண்ண என்ன ஆகும்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷன் நமக்கு குறைந்து தழும்புகள் இல்லாமல் அதனுடைய அந்த முகப்பரு வந்து நமக்கு குறைய ஆரம்பிக்கும். இதை தாண்டி வேறு என்ன பண்ணலான்னா வாரம் ஒரு முறை ஆவி பிடிக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம சருமத்தில் முகத்தில் இருக்கக்கூடிய ஸ்போர்ஸ் எல்லாமே ஓப்பன் ஆகி உள்ளே ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருந்தால் அது சரியாகிறதுக்கு நம்ம ஆவி பிடிக்கலாம். ஸோ வாரம் ஒரு முறை இப்படி செஞ்சுட்டு வந்தாலும் நம்ம முகத்துக்கு வந்து பொலிவான ஒரு தோற்றம்ன்றது நிச்சயமாக கிடைக்கும். அடுத்து பேசிக்காக பார்த்தோம்னா நெல்லிக்காய் பொடி, நன்னாரி பொடி, மஞ்சஸ்டி அப்படின்னு சொல்கிறோம். இந்த மூணு வகையான மூலிகைகள் முகத்தோட பொலிவுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்லலாம். நெல்லிக்காய் நமக்கே தெரியும், சருமத்திற்கு ரொம்ப ரொம்ப நல்லது. விட்டமின் சி நிறைஞ்சிருக்கக்கூடியது. இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் அதனை வந்து நமக்கு கிளியர் பண்ணுது. அதற்கு அடுத்தது வந்து பார்த்தோம்னா நன்னாரி. நன்னாரி உடல் உஷ்ணத்தை குறைக்கும், சருமத்திற்கு வந்து நல்லாவே ஒரு பொலிவை தரும். மஞ்சிஸ்டி இந்த இந்த மூலிகையை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. நிறைய காஸ்மெட்டிக்ஸில் வந்து இதை ஆட் பண்ணுறாங்க. எப்படி நம்ம வந்து கஸ்தூரி மஞ்சள் சொல்கிறோமோ அதே மாதிரி தான் இந்த மஞ்சிஸ்டி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மூலிகை. இது எல்லாமே பொடியாகவே நமக்கு கிடைக்கும். ஸோ இது எல்லாத்தையுமே வாங்கி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு டெய்லி இதை வந்து நம்ம ஃபேஸில் ஃபேஸ் பேக் மாதிரி ஒரு பதினைந்து நிமிடங்கள் போட்டுட்டு வரலாம். இது மூணு பொடியும் எடுத்து ஒன்றாக சேர்த்து கொஞ்சம் ரோஸ் வாட்டர் விட்டோ இதில் கொஞ்சம் தயிர் சேர்த்தோ இல்லை இரண்டு துளிகள் தேன் சேர்த்து நம்ம ஃபேஸில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பதினைந்து நிமிடங்களுக்கு அப்புறம் நம்ம வந்து வாஷ் பண்ணிக்கிட்டே வந்தோம்னா நம்ம சருமம் எப்போவுமே பொலிவாக இருக்கும். முகத்தில் வந்து நிறைய பேர் இந்த பிம்பிள்ஸ் இருந்ததுன்னா கையில் வச்சு கிள்ளி கிள்ளி விட்டுருவாங்க. அதுவே வந்து பிளாக் ஸ்பாட்ஸ் மாதிரி வந்துடும். ஸோ கருமை நிற திட்டுக்கள் மாதிரியோ கரும் புள்ளிகள் வந்து முகத்தில் இருக்கும். ஸோ அது சரியாகிறதுக்கு இந்த மூன்று மூலிகை பொடியை நம்ம முகத்தில் போட்டுட்டு வந்தோம்னா முகம் நாளடைவில் நமக்கு பளபளப்பாக இருக்கும். ஆண்களும் இதை தாராளமாக பயன்படுத்தலாம். ஸோ இதே மாதிரி பொடுகு இருந்தாலும் நான் சொன்ன மிளகு எண்ணெயில் போட்டு காய்ச்சி நம்ம தலையில் அப்ளை பண்ணிட்டு வந்தோம்னாலும் பொடுகு நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மறைய ஆரம்பிக்கும். ஸோ தொடர்ந்து இதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தோம்னா பொலிவான ஒரு முகம் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி நான் சொன்ன அருகம்புல் சாறு பயன் உள்ளுக்கு நம்ம குடிக்கும்பொழுது பிளட் பியூரிஃபை ஆக ஆரம்பிக்கும். அருகம்புல் சாறு பயன்படுத்தலாம். ஆவாரம் பூ கஷாயத்தை குடிக்கலாம். இல்லை ஆவாரம் பூ பொடி இருந்தாலும் ஃபேஸில் வந்து வாரம் ஒரு முறை நம்ம பயன்படுத்திட்டு வரும்பொழுது இந்த முகப்பரு தொல்லையிலிருந்து நிரந்தரமான ஒரு விடுதலை அப்படின்றது நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த பதிவில் உங்களுக்கு அந்த முகப்பரு வருவதற்கான காரணம், எளிய தீர்வுகள் என்னன்றதை பார்த்துருக்கோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.